வணக்கம், Rani's veetu samayal இன்னைக்கு கலத்தப்பம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கிடணும். 3 தடவை தண்ணி ஊற்றி அரிசியை நல்லா கழுவி எடுத்துக்கிடணும். அரிசி நல்லா கழுவி எடுத்துட்டு வந்தாச்சு. இல்லை தண்ணி ஊற்றி 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வைக்கணும். அரிசி நல்லா ஊறிடுச்சு. நான் 5 மணி நேரம் ஊற வச்சேன். இதை வடிகட்டிட்டு அரிசியை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவு வடித்த சாதம் சேர்த்துக்கிடணும். ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கிடணும். அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடணும். எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்கணுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடணும். அரைச்ச மாவை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மாவு அப்படியே இருக்கட்டும். இதை மாவை புளிக்க வைக்கணும்ல அவசியம் இல்லை, உடனே தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ வெல்லம் ரெடி பண்ணிக்கிடலாம். ஒரு கப் அரிசி எடுத்தோம், அதே கப்புக்கு ஒரு கப்பு வெல்லம் பொடிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு அரை கப் அளவு தண்ணி ஊற்றி வெல்லம் கரைஞ்சா போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. பாருங்க, இந்த அளவுக்கு வெல்லம் மட்டும் கரைஞ்சாலே போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். இந்த வெள்ளைப்பாகு சூடாக இருக்கும் போதே மாவுல சேர்த்துக்கிடணும். வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ஆறிடுச்சுன்னா மறுபடியும் சூடு பண்ணி சேர்த்துக்கிடணும். கட்டி எதுவும் இல்லாமல் மாவை நல்லா கலந்து விட்டுக்கிடணும். நல்லா கலந்து விட்டாச்சு. அரை டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு குக்கரில் 3 டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் எதுனாலும் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச தேங்காய் சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கிடணும்.
கலந்து வச்ச மாவை இதில் சேர்த்துக்கோங்க. மாவு சேர்த்துட்டு கரண்டியை வச்சு எதுவும் கலக்கக்கூடாது. அப்படியே மூடி வைக்கணும். குக்கர் மூடியில் விசிலும் ரப்பரும் போட வேண்டாம். மூடி வச்சு சிம்லையே ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வைங்க. அப்பப்போ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. 20 நிமிஷம் ஆயிட்டு பாருங்க. ஒரு குச்சியை வச்சு சென்டரில் குத்தி பாருங்க, ஒட்டாமல் வரும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வைக்கணும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் குக்கர்ல இருந்து வெளியில எடுக்கணும். 20 நிமிஷத்துக்கு மேலே வேக வைக்க வேண்டாம். ரொம்ப தண்ணியாக மாவாக இருந்துச்சுன்னா மட்டும் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க, இல்லைன்னா வைக்க வேண்டாம், கரிஞ்சிரும். அதுக்காக தான். கலத்தப்பம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சாஃப்டாக இருந்தது, டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.